அவ சுனேனா அப்படின்னு அவருடைய மனைவி, அவங்களுக்கும் பிறந்தவங்க தான். பிறந்தல இவங்க வந்து பூமாதேவியால் கண்டெடுக்கப்பட்டவங்க. ஒரு தடவை இவங்க புஷ்ப கைங்கரியம் பண்ணிட்டு இருந்தாங்க. அவங்க குடும்பமே புஷ்ப கைங்கரியம் பண்ணிட்டு இருந்து அந்த இது இருக்கு பெருமாளுக்கு. அந்த அம்மா ஆண்டாள் நாச்சியார் வந்து அதிகமாக புஷ்பத்தை சேகரித்து கொண்டு வந்து கொடுப்பாங்க. அவங்க அப்பா இவங்க மாலையை தொடுத்து இவங்க போட்டுக்குவாங்க. நல்லா பார்த்துக்குங்க, மாலையை தொடுத்து போட்டுக்கிறதுங்கிறது பெரிய விஷயம். பெருமாளே அதை ஏற்றுண்டார். கடைசியாக பெருமாளுக்கே அவங்க அர்ப்பணம் பண்ணாங்க. பெருமாள் கூடவே வந்தாங்க. பெருமாளே அவரை ஆட்கொண்டாங்க. அந்த மாரி எல்லாம் ஒரு சரித்திரம் இருக்குது. அந்த அருமையான இந்த ஆண்டாள் பூரம் நட்சத்திரத்தில் நீங்கள் எல்லாரும் வந்திருந்து இந்த விஷ்ணு சகஸ்ரநாமம், லட்சுமி அஷ்டோத்திரம் எல்லாம் படிக்கிறது, ஆண்டாள் பாசுரம் எல்லாம் படிக்கிறது வந்து பெருமாளுக்கு ரொம்ப பெருமை. இன்னும் சொல்ல போனாக்கா பெருமாளுக்கு நமக்கும் பெருமைங்கிறதுனாக்கா பெருமாளை பற்றி நம்ம சொல்லக்கூடிய அத்தனை விஷயங்களும் பெருமாள் நம்மக்கிட்ட இருந்து பழகிக்கிறார். நம்மளுக்கு இத்தனை பேர்த்துல யாராவது ஒருத்தர் ஆண்டாள் உட்காந்துருப்பாங்க.
கண்டிப்பா இந்த இடத்துல ஆண்டாள் உட்காந்துருப்பாங்க, ரங்கமன்னார் உட்காந்துருப்பாங்க, தேவாதி தேவர்கள்லாம் இங்க வந்து உட்கார்ற மாரி தான் அந்த மாரி இந்த நிலைமை அமைஞ்சிருக்கு. விஷ்ணு சகஸ்ரநாமம் சாதாரணமாக எல்லாராலையும் சொல்லிட முடியாது. இது வந்து ரொம்பவும் கஷ்டமான ஒரு விஷயம். அது எல்லாரும் நீங்க பாண்டித்யம் பண்ணி நீங்க சொல்றதை பார்க்கும்போது அத்தனை பேரும் சரஸ்வதிகளாக இங்கே உட்காந்துருக்கிறத பார்க்கும்போது எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கு. அத்தனை சரஸ்வதியும் நம்ம இங்கே பார்க்குறோம். அதே சமயம் அத்தனை லட்சுமியும் பார்க்குறோம். ஆடியில வந்து பார்த்தீங்கன்னாக்கா எல்லா சரஸ்வதி பெண்களுக்கு தான், தாய் குலங்களுக்கு தான் உகந்த வாரம்னு சொல்லுவாங்க. என்னன்னாக்கா அம்மனுக்கு கூழ் காய்ச்சுவாங்க, வளகாப்பு பண்ணுவாங்க. அடுத்தது பிறந்த நாள் கொண்டாட்டம் ஆடிப்பூரம் ஸ்ரீவில்லிபுத்தூர்ல இன்னும் உண்டு. ரங்கமன்னாருக்கும் ஆண்டாளுக்கும் கல்யாணமும் பண்ணுவாங்க. அந்த கல்யாணத்துக்கு விசேஷமான விஷயம் என்னன்னாக்கா ஸ்ரீரங்கத்திலிருந்து அவங்களுக்கு சீர் வரும். இன்னும் வந்துட்டு இருக்கு. ஸ்ரீரங்கத்திலேருந்து சீர் இவங்களுக்கு வந்துட்டு இருக்கு. அவர் வந்தார், ஆட்கொண்டாரு, கல்யாணம் முடிச்சாரு, கிளம்பி போனாரு அப்படிங்கிற மாரி நம்ம எல்லாரும் கதைகளில் கேட்டிருப்போம். ஆனால் உண்மையிலே அதெல்லாம் நடந்தது, நடக்காமலாம் சொல்லலை. ரொம்ப அருமையான இந்த ஆண்டாளுடைய வைபவத்தில் நம்ம எல்லாம் கலந்துக்கிறதுல ரொம்பவும் சந்தோஷப்படுறோம். இது குதூகூலமான ஒரு விஷயம். எல்லாத்துலேயும் ஒரு சினிமா பார்க்கறதால சிறப்படைய முடியாது, ஒரு சாப்பிட்றதுனால நம்ம திருப்திப்பட முடியாது. ஆன்மீகத்தில் நம்ம இந்த மாதிரி பெருமாளை பார்த்து நம்ம கைங்கரியம் பண்ணி பெருமாளுக்கு அனுகிரகம் பண்ணி பெருமாளோட பெருமாளாக நாம உட்காந்து நாம் பார்க்கும்போது நமக்கும் ஒரு தேஜஸ் கிடைக்கும். அதாவது எல்லாரும் சொல்லுவா, இவாளை பார்த்தா ரொம்ப தேஜஸாக இருக்கா, இவாளை பார்த்தா ரொம்ப அன்பாக இருக்கா அப்படிங்கும்போது பெருமாள் தான், வேறு யாரும் இல்லை. இப்போ முகத்தில் அவள் கலையில் இருக்கும்போது அவள் பெருமாளே வந்து நிற்கிறாரு. எல்லா இடத்துலையும் உங்கள் ஒவ்வொருத்தருலையும் பெருமாள் இருக்கார், நம்ம உடம்புலையும் பெருமாள் இருக்கார். நாம் அதை வந்து பயன்படுத்திக்கிறத, நாம் வந்து ஏதாவது தேவையில்லாத நியாயங்களை பேசி நம்ம வந்து அதை அவரை அவாய்ட் பண்ணுறோம். இந்த மாரி ஒரு சத்சங்கம் ஹரே ராமா கிருஷ்ணா ஹரே ராமா ஹரே கிருஷ்ணா நாம பண்ணும்போது நமக்கு இன்னும் பலன் கொடுது. இதை நிறைய பேர் சேரணும்னு சொல்லிட்டு இருக்கா. இங்கே நல்லவனம்பாளையத்துலேயே அண்ணாட்ட ரவி நாட்ட கூட அடிக்கடி நான் சொல்லுவேன், இதுக்கு வந்து நிறைய பேர் இங்கே இருக்கா, பக்கத்தில் வரத்துக்கு தயாராக இருக்கா, அவளும் வந்து செய்யணும் பண்ணணும்னு சொல்லிட்டு இருக்கா. எங்கள் குரூப் ஒரு 15 பேர் பக்கம் ஒரு நல்ல நாளாக பார்த்து ஒரு வெள்ளிக்கிழமையா செவ்வாய்க்கிழமையா அது என்னமோ சொல்லிட்டு இருக்கா. அன்றைக்கே வரேன்னு சொல்லியிருக்கா. வந்தாக்கா நம்ம அந்த அவாளையும் நம்ம இதோட இணைச்சிக்கலாம் அப்படின்னு வேண்டிக்கிட்டு கேட்டுக்கிறேன். அதாவது பெருமாளை பார்த்து பார்க்கும்போது நமக்கு ஒரு விஷயத்தை நல்லா நோட் பண்ணணும். பெருமாள் வந்து சாதாரணப்பட்ட ஆள் கிடையாது. எல்லாத்தையும் வந்து அனுசரித்து அதே சமயம் கஷ்டத்தை கொடுப்பார், நிறைய கஷ்டம் கொடுப்பார். என்னென்ன கஷ்டம் கொடுப்பாருன்னு நம்ம அவருக்கே தெரியாது. அத்தனை கஷ்டத்தையும் அவர் வந்து அந்த கஷ்டத்துலேருந்து நிவர்த்தி பண்ணி அவர் நம்மளை எல்லாத்துக்கும் வழி பண்ணி கொடுக்குறார். அப்படிங்கும்போது உண்மையிலேயே நம்மளாம் பெருமைப்படணும். பெருமாளை பக்கத்தில் வச்சுட்டு இருக்கும்போது நமக்கு எந்த பயமும் கிடையாது. அதாவது சுதர்சனாய வித்மகே ஜுவால சக்கராய தீமகி தன்ன சக்கர பிரச்சோதயாதுன்னு சக்கரத்தாழ்வாரை சொல்லுவான். இந்த